நாட்டு மாடுகளை வளர்க்கும்போது, நாட்டு ஈவன் நாட்டு மர வகைகளை வளர்க்கும்போது கூட பெருசாக நம்ம கவனிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கே வந்து எல்லாம் மண்ணெல்லாம் செயற்கை உரம் போட்டு கெடுத்து வச்சுருக்காங்க. இல்லை, நிறையா வந்து வியாதிகளில் நம்ம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் இது அதிகம் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு பால் கறக்கிறதுல தான் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் பால்லாம் கறக்க மாட்டேன். பால் நம்ம மனுஷன் குடிக்கக்கூடாதுங்கிறதுலையும் நான் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் இடம் வாங்கி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். விவசாயத்தை வந்து நம்ம ஒரு தொழிலை பார்க்கக்கூடாது. என் பேர் ஜீவானந்தம். எனக்கு சொந்த ஊர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் கரம்பைங்கிற ஒரு கிராமம். விவசாய குடும்பத்தில் தான் நான் வந்தேன். என்னுடைய பேரண்ட்ஸ் வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ கூட பண்ணிகிட்ருக்காங்க. நான் படிச்சுட்டு பிஇ படிச்சுட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு அவங்க இருக்கும்போதே இயற்கை விவசாயத்தில் ரொம்ப ஆர்வப்பட்டு இடம் தேடி அலைஞ்சு இந்த இடத்த இங்கே பூதலூர் வட்டம் செங்கிப்பட்டி பக்கத்தில் ஆயிப்பட்டிங்கிற கிராமத்தில் இடத்த வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் இடம் வாங்கி விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஆரம்பத்தில் வந்து காடாக இருந்தது, அதை அழிச்சிட்டு அப்படியே அதை டெவலப் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு நிறையா கிளேரி சீடியாக இது மாதிரி இதெல்லாம் ரொம்ப உதவி பண்ணிச்சு. மாடுகள் வாங்கினோம், ஆடுகளும் வாங்கினோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்தது. மண்ணை என்ரிச் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய முதல் வேலை. மண்ணை நல்லா வளப்படுத்துறதுக்கு நம்ம மாடுகள் பெருந்துணையாக இருந்தது. கிளேரியா மாதிரி செடிகள்லாம் ரொம்ப இதாக இருந்தது. அப்படியே மண்ணை நல்லா வளப்படுத்திக்கிட்டு அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான் வாங்கினது இடம் வாங்கினது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டில் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி மூணுல வேலை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் கொஞ்சம் கன்றுகள் எல்லாம் போட ஆரம்பித்தோம். தென்னை, வாழை, சப்போட்டா, மா, நெல்லி எல்லாமே போட ஆரம்பித்தோம். அக்ரோ ஃபாரஸ்ட் அப்படின்னு வேளாண் காடுகள்னு ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட எல்லா மரங்களுமே அதில் இருக்குது. மர வேலைகளுக்குள்ள மரங்களும் இருக்குது. சந்தன மரத்துலேருந்து செம்மரம், ரோஸ்வுட்டு, டீக்கு, மலைவேம்பு அப்படின்னு நிறையா இருக்குது. மற்ற இதை தாண்டி மற்ற தென்னை, தென்னந்தோப்பு, சப்போட்டா இதெல்லாம் தனியாக, மா, நெல்லி எல்லாம் இருக்குது. எல்லாமே கம்ப்ளீட்டாக இயற்கை வேளாண்மை தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம நேட்டிவ் நேட்டிவ் பிரீட்ஸில் நான் ரொம்ப அதுதான் நம்ம எல்லாருமே செய்யணுங்கிறது தான் என்னுடைய இது. அதாவது நம்மளுடைய நாட்டு மாடுகள், நாட்டு இனங்கள், நாட்டு ஈவன் மர வகைகள் கூட, பழங்கள் இப்போ எல்லாமே நாட்டு ரகங்கள் தான் நம்ம சாப்பிட்ணும் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஆர்வம் கூட. அது வந்து அது அது தனித்தனியே அதை கவுந்து பண்ணிக்கும். நம்ம வந்து பெருசாக வந்து நாட்டு மாடுகளை வளர்க்கும்போது, நாட்டு ஈவன் நாட்டு மர வகைகளை வளர்க்கும்போது கூட பெருசாக நம்ம கவனிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் அதுக்கு உண்டான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தாவே போதும். அது மரமாக இருந்தாலும் மாட மாடாக இருந்தாலும் ஈவன் மனிதன் கூட அப்போல்லாம் எப்படி நம்ம அது வந்து சுய முனைப்பால் வந்த நம்ம சமூகம்தான் இது. அது அது அந்த சூழலை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அதுக்கு உண்டான தீனி தீனி தீவனம் தீவனம் மற்ற அது ஃப்ரீயாக போயிட்டு வர்றதுக்கான இடங்கள் அப்படி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக மாடு நல்லா செழிப்பாக இருக்கும். அது இல்லாமல் அது கூட்டத்தோடு தான் இருக்கணும். அதை நீங்கள் பிரித்து தனியாகவும் வைக்கக்கூடாது. எங்கள் பால் கறக்கிறதுலலாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் பால்லாம் கறக்க மாட்டேன். பால் நம்ம மனுஷன் குடிக்கக்கூடாதுங்கிறதுலையும் நான் ரொம்ப இதாக தீவிரமாக இருக்கேன். நாங்கள் கறக்கவே மாட்டோம். கிட்டத்தட்ட ஐம்பது மாடு நிற்கிது, பசு மாடுகளே முப்பது மாடுக்கு மேலே நிற்கிது. இந்த நேரத்தில் கூட ஒரு பத்து மாடு நினச்சா கறக்கலாம். ஆனால் கறக்கிற மாட்டோம். எல்லாம் கன்றுக்குட்டி தான் சாப்பிட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மாடுகள் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். எந்த தடுப்பூசி எதுவும் நாங்கள் போட மாட்டோம். அது ஜல்லிக்கட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஈவன் மஞ்சு விரட்டெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் கூட அலங்காநல்லூர், த அவனியாபுரம் இங்கெல்லாம் மாடு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மாடுகள் நம்ம வந்து அங்கங்கே மரத்துக்கு கீழே கட்டும்போது அந்த கழிவுகளே வந்து ரொம்ப நல்லா உரமாயிடுது. அது மாட்டு சாணம் மட்டும் இல்லை, அந்த நீரும் அங்கங்கே தேங்கி அதை அங்கங்கே ம ம மண்ணை வளப்படுத்திடுது. அது ஒரே இடமா கட்ட மாட்டோம், இடத்த மாறி மாறி கட்டிக்குவோம். அது எங்களுக்கு நீங்கள் ஒரு பராமரிப்பு இதுலேயும் பார்க்கும்போது ரொம்ப சிக்கனமாயிடுது. அதுக்குன்னு தனியாக இவ்வளோ ஐம்பது மாடுகள் வச்சு மேய்க்கும்போது பராமரிக்கும் போது நிறைய ஆட்கள் தேவைப்படும். எங்களுக்கு அப்படிலாம் தேவையே இல்லை. காலையில் க அவுத்து விட்றது, சா ஈவினிங் கட்டுறது, அவ்வளோதான். அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து அதை வளப்படுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியஸ்ட்டு வே எங்களுக்கு தெரியுது. இது மாதிரி மாடுகளை வச்சு பண்ணும்போது அழகாக அங்கே பண்ணிவிட்டு, அது இல்லாமல் அந்த நிறைய அந்த புல்லுகளே பயங்கரம் அந்த இதே நிறையா மண்டுது, களைகளே நிறையா வந்து ஒரு மழைகளை பெஞ்சுதுன்னா பயங்கரமாக அந்த மண் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கிறதுனால மண் மண்டுது. அதை வந்து நான் மடக்கி மடக்கி உழுவுது, அது மண்ணை திரும்பவும் மேலும் மேலும் நான் வளப்படுத்திக்கிட்டு மண் அது அதான் ஒரு பெரிய காரணம். வந்து எந்த அளவுக்கு மண் இது மாதிரி ஆகுதுங்கிறதுக்கு அது ஒரு பெரிய காரணம். அது நான் வந்து இந்த இடத்த தேடி அலையும் போது நான் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை ரூட்டில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே வந்து எல்லாம் மண்ணெல்லாம் செயற்கை உரம் போட்டு கெடுத்து வச்சுருக்காங்க. நமக்கு ஒரு அங்கே வாங்குறதுல ஒரு உகந்த ஒரு சரியாக படலை. அதனால் தேடி வளையும் போது தான் இந்த இடத்துல செங்கிப்பட்டி பக்கத்தில் அந்த இடம் வந்து ஒரு காடாக கடந்தது, மாடு மேய்ஞ்சிக்கிட்டு செழிப்பான பூமி. ஆனால் தண்ணி பற்றாக்குறைங்கிறது இன்னமும் இருக்குது. வெறும் கள்ளிக்காடும் கறவை கருவை காடும் தான் இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. ஃபுல்லாக நாங்கள் வந்து அழிச்சிட்டோம். ஃபுல்லாக அழிச்சிட்டு கம்ப்ளீட்டாக நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். இருக்கிற கன்றுகள் எல்லாம் சின்ன கன்றுங்க கூட நாங்கள் வச்சது தான். எதுவுமே அடையாளத்துக்காக ஒரு மரம் நிறுத்தி வச்சிருக்கணும் எல்லாமே நாங்களே டெவலப் பண்ணது தான்.
நிறைய பண்ணை குட்டையெல்லாம் வச்சு தண்ணி தேக்கிறத முதல்ல இது பண்ணோம். மழை நீரை சேகரித்து அப்படியே தண்ணி தேக்கி தேக்கி அங்கங்கே இது பண்ணி வச்சுருக்கோம். போரில் தண்ணி சப்ளை சப்ளை கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த மழை நீரை நேச்சு சேமித்து வச்சு இது பண்ணி ஓரளவுக்கு அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஈவன் இது கூட ஒரு வேலி மாதிரி, வேலிக்கு பதிலாக நாங்கள் ட்ரென்ச்சே அமைச்சு ஜேசிபி வச்சு ட்ரென்ச்சு நல்லா ஒரு அபவுட் ஃபைவ் ஃபீட் வித்தில் வந்து five feet width five feet depth இருக்கும். அதில் நாங்கள் அதையே வந்து அங்கங்கே தடுத்து வச்சு அதே ஒரு பண்ணைக்குட்டிகள் மாதிரி இருக்கும். த மழை நீர் தேங்கும், ஆடு மாடுகள் வந்து அது தண்ணியை குடிச்சிக்கும். அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். பல பர்பஸ்க்கு அது யூஸ் ஆகும். அது கடைசியாக ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். விவசாயத்தை வந்து நம்ம ஒரு தொழிலை பார்க்கக்கூடாது. அது அது இடைப்பட்ட காலத்தில் தான் அது மாதிரி அதை பண்ணியிருக்காங்க. முன்னாடி எல்லாம் நம்ம பாட்டம் பூட்டம் காலத்துலலாம் அது கிடையாது. அது ஒரு நல்ல ஒரு கலாச்சாரமாக தான் பார்க்கப்பட்டிருக்கு. இப்போ அது கலாச்சாரமாக தான் நான் அதை பார்க்குறேன். அது ஒரு தொ வருமானம் ஈட்டும் ஒரு தொழிலாக பார்க்கவே கூடாது அது. ஏன்னா அது வாழ்வியலோட சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம உயிரோட சம்மந்தப்பட்ட விஷயம். நம்ம வந்து எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இயற்கையோடு இயைந்து வாழணுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம யாரும் கடைப்பிடிக்கிறதே கிடையாது. நிறையா நம்ம சாப்பிட்ற உணவும் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்க நம்ம வாழ்வியலில் ஈடுபட்டிருக்க எல்லாமே வந்து இயற்கைக்கு மாறாக தான் நம்ம ஈடுபட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ரொம்ப சரியில்லை. நிறையா வந்து வியாதிகளில் நம்ம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவசரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் இது அதிகம் அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு வந்து இயற்கையோடு ஏந்து வாழணுங்கிறது தான். அதான் என்னுடைய மெயின் நோக்கமாக இருக்குது. அந்த ரீதியில் தான் நான் வந்து இந்த இயற்கை விவசாயம் பண்ணுங்கிற நோக்கத்தில் நான் படித்த படிப்புக்கும் நான் இருந்த வேலைக்கும் எல்லாத்தையும் நான் துறந்துட்டு இங்கே வந்து இந்த இயற்கை வே வேளாண்மையில் ரொம்ப ஈடுபாடாக இருந்துக்கிட்டு இருக்கேன்.